AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
திமுக அணிக்கு உள்ள சாதகமான சூழ்நிலை மாதிரி தான் அங்கே வந்து பாஜகவுக்கான சாதகமான சூழ்நிலை. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் சட்டமன்றத்தில் தோத்தம் பிறகுமே பார்லிமெண்ட்ல ஜெயித்தாங்க. இப்போ சட்டமன்றத்திலே ஜெயித்திருக்கிறாங்க. அப்போ அங்கெல்லாம் கேட்கவே வேண்டாங்கிற அளவுக்கு, போட்டியே இல்லைங்கிற அளவுக்கு தான் பெரிய ஒரு ஸ்வீப்பாக தான் இந்த 3 மாநிலங்களும் இருக்கும். இதை தாண்டி டெல்லியில் ஆம் ஆத்மி மேட்ரு ஒரு சிம்பதி ஃபேக்டராக எடுக்கிறாங்க. அது 7 தொகுதியில் 57% வாக்கு பலத்தோட பாஜக இருக்குது. பட் ஆம் ஆத்மி மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்த இதில் ஊழல்னு சொன்னதே காங்கிரஸ். அப்போ அது எப்படி Congress Aam Aadmi alliance work out ஆகுன்னு பார்க்கணும். இந்த ஹேமந்த் சோரனையும் மீறி ஜார்க்கண்டில் ஸ்வீப் பண்ணி, அரவிந்த் கெஜ்ரிவாலையும் மீறி டெல்லியில் ஸ்வீப் பண்ணிட்டுன்னா தமிழ்நாட்டில் இருக்கு ஊழலை எதிர்த்து நடவடிக்கை எடுத்தால் நல்ல ஒரு ஆதரவு வளையம் கிடைக்கும் போது அதிமுகவை க்ளோஸ் பண்ணக்கூடிய அவ்வளோ வேலையும் பாஜக அது பிறகு செய்யாமல் இருக்காது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிம்பதின்னு நீங்கள் ட்ராமா போட்டிங்கன்னா ஊழல்னு நடவடிக்கை எடுக்க சொன்னதே காங்கிரஸ் தானே. இப்போ விஜயனுக்கு மேலே ஊழல் நடவடிக்கை எடுக்க சொல்றதே காங்கிரஸ் தானே. modi யை பொறுத்தவரை பிராக்டிகல் பொலிட்டிக்ஸ் தான். விஜயன் வந்து எந்த சூழ்நிலையிலும் காங்கிரஸுக்கு எதிராக இருப்பாருன்னு சொல்லும்போது இடதுசாரியில பிரதான எதிரி காங்கிரஸுக்கு எதிரான ஒருத்தர் இருக்கிறாரு, அது நமக்கு ஒரு வகையில் அரசியல் ரீதியாக லாபம் தான்னு அவர் பார்ப்பார். அவங்க திட்டமிட்டு கரெக்டாக காய் நகர்த்துறாங்க. அது மட்டும் இல்ல, ராமர் கோயில் கட்டினம் பிறகு தோத்தா அது இந்துக்களுக்கே அவமானங்கிறது தான், அதிக ஓட்டை போல் பண்ணுங்கிறதான் RSS வந்து ஒவ்வொரு தொகுதிகளிலும் இந்துக்கள் ஓட்டை, எல்லா பிரிவு இந்துக்கள் ஓட்டையும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க போல் பண்ணுவாங்க. பாரத திருநாட்டில் 1000 ஆண்டுகளாட்டு கூட வந்த யாருமே வந்து இந்துக்களை இந்த அளவுக்கு ஒற்றுமைப்படுத்தினவங்க இல்லை. அரசியல் அரங்கத்தில் நெஹ்ரு, இந்திரா காந்தி உட்பட இந்துக்களின் ஆதரவை இந்த அளவு பெற்ற தலைவர் யாருமே இல்லை. இந்துக்களின் ஆதரவிலேயே ஓரளவு முஸ்லிம்கள் ஆதரவிலேயும் நெஹ்ரு சாதனையை 2024 modi முறியடிப்பார். ஸோ அந்த இந்துக்களை பிளவுபடுத்தலாங்கிற அரசியல் வந்து நீங்க அத்வானிகிட்ட நடக்கும், வாஜ்பாய்கிட்ட நடக்கும், modi கிட்ட நடக்காது. சிதம்பரம் ட்விட்டர் போடுறாரு, rahul காந்தி பேசுறதெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள படிச்சு பேசி எழுதி ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுடுங்க. modi ஸ்ட்ராங்கா இருக்காரு, 2019 விட பல மாநிலங்களில் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனால கண்டிப்பா modi வந்து பெரிய வெற்றியை பெறுவாருங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன், லாஜிக்கா தான் சொல்றேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இப்போது சில கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, நிறைய இடங்கள்ல இன்னும் நடக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நேஷ்னல் லெவலில் பார்க்கும்போது இரண்டு பெரிய தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பாஜக, இது ரெண்டுமே ஒருத்தர் மீது ஒருத்தர் குற்றச்சாட்டுகள் இல்லை, நீங்கள் இதை செய்யலை நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத தாண்டி இடங்களை குறிவைத்து நிறைய இடங்களில் பிரச்சாரம் செய்கிறாங்களே சார். குறிப்பாக பாஜகவில் எடுத்துக்கிட்டோம்னா 400 இடங்கள் தான் எங்களுடைய எய்ம், அந்த 400 இடங்கள் நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமர் modi அவர்களே நிறைய இடத்துல காங்கிரஸை நாங்கள் ஒரு எதிரியாகவே நினைக்கல அப்படிங்கிற மாதிரியான போகுது. காங்கிரஸ் ரொம்ப தாக்கி பேசுகிறாரு. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸில் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அத்தனை இடங்கள் கிடைக்காது, நாங்கள் தான் எல்லா இடத்துலையும் லீடிங் வருவோம், எங்களுடைய கூட்டணியை வச்சு தான் நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கள நிலவரம் நல்லாவே தெரியும், நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது கள நிலவரம் உண்மையில் என்ன சார் இருக்குது?
மூன்றாவது முறை modi ஆட்சியை பிடிப்பார். அவர் ஒரு தீர்க்க தரிசனத்தில் அப்படியே பெரிய வேவாக வந்து 400 வரும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. 400 பொசிஷன் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒரு 50-60 குறைஞ்சாலும் கூட 340ங்கிற அளவுக்கு வந்துடலான்னு அவங்க நம்புகிறாங்க. என்னோட பார்வை கண்டிப்பாக 2019ஓட modi அதிக வாக்குகளும் பெறுவார், modi அணி வந்து அதிக சீட்டுகளையும் பெறும், modi க்கு தனி மெஜாரிட்டி வருங்கிறதான் என்னோட பார்வை. நெஹ்ருவின் சாதனையை modi முறியடிச்சிருவான்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் யூபி எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி வந்து மாயாவதி, அகிலேஷ் யாதவ், ஆர்எல்டி கூட்டணி வச்சுருந்தாங்க. இப்போ வெஸ்டர்ன் யூபியில் ஜாட் மத்தியில் செல்வாக்குள்ள ஆர்எல்டி வந்து பாஜக பக்கம் வந்துட்டாங்க. மாயாவதி வெளியேறிட்டாங்க. மாயாவதியை விட செல்வாக்கு குறைஞ்ச காங்கிரஸ் தான் கூட்டணியில் இருக்குது. அப்போ அரித்மெட்டிக்கலி modi வந்து 19ஐ விட மேலே இருக்கிறாப்புல பாஜக. அரித்மெட்டிக்கலி எதிரணி வந்து காங்கிரஸ் வந்து அகிலேஷ் யாதவ் கூட்டணி கிடைச்சது காங்கிரஸுக்கு லாபம். எதிரணி 19ஐ விட கீழே இருக்குது அரித்மெட்டிக்கலி. செல்வாக்கு வளையத்திலையும் 40% எடுத்து சட்டமன்றத்தில் வெற்றி பெற்ற பாஜக யோகியை முன்னிறுத்தி 44 வந்துட்டு. சட்டமன்றத்தில் 40 வரும்போது பாஜக 50 வந்தது. 44 சட்டமன்றத்தில் வரும்போது 54 modi வருவாருங்கிறது தான் கான்செப்ட். ஸோ மீதி வந்து ரெண்டு அணியாக இருக்கிறாங்க. மாயாவதி அவங்க ஒரு 10-12% வாக்கு இல்லாமல் போகாது, சுயேட்சைகள் ஒரு 7-8% வாக்கு. அப்போ 50க்கு மேலே அவர் வரும்போது யூபியில் முன்னை விட ஒரு 10 சீட்டு அதிகம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் உத்தரப்பிரதேசோட நிலைமை. பீகாரில் முன்னை விட இப்போ வந்து உபேந்திர குஷ்வாகா கோரி கம்யூனிட்டி கட்சி 14ல் 3 சீட்டு ஜெயித்து 19ல் பிஜேபி விட்டு போனவங்க. மாஞ்சி ஷெட்யூல் காஸ்ட் பார்ட்டி இவங்க கூடுதலாக அலையன்ஸ் வந்திருக்காங்க. அங்கே கொஞ்சம் அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது, பொருந்தா கூட்டணியாக இருக்கலாம், ஒரு சில தொகுதிகள் இதாகும்னு சொன்னாலும் கூட 40க்கு 39 எடுத்த பாஜக இப்போவும் ஆல்மோஸ்ட் அதை எடுத்துருவாங்க. ஏன்னா அங்கே வந்து எதிரணி அர்த்மேட்டிக்கலி பலகீனப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை.
கிட்டத்தட்ட ஸ்வீப் அடிக்க போகிறாங்க.
ஸ்வீப் அடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. யாதவ் முஸ்லீம் டாமினேட்டட் ஏதோ சீட்டுகள் வந்து ஒன்றோ ரெண்டோ வந்து போட்டி இருக்கும், அவ்வளவுதான். அதுவும் உறுதின்னு சொல்ல முடியாது, போட்டி இருக்கும். இப்போ நம்ம திமுக அணிக்கு சொல்கிறோம்ல, தமிழ்நாட்டில் ஒரு 5-6 சீட்டில் போட்டி இருக்கும். போட்டி இருக்கக்கூடிய சீட்டெலாம் திமுக தோக்குன்னு சொல்ல வரல. இப்போ top of the all Ramanathapuram ஜெயிக்குங்கிற மாதிரி ஒரு சர்வே, பிஜேபியோட இன்டர்னல் சர்வே ஐபி ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்றாலும் திமுக அணிக்கு உள்ள சாதகமான சூழ்நிலை மாதிரி தான் அங்கே வந்து பாஜகவுக்கான சாதகமான சூழ்நிலை. அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த்தை படியே நான் பேசுகிறேன். மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் சட்டமன்றத்தில் தோத்தம் பிறகுமே பார்லிமெண்ட்டில் ஜெயித்தாங்க. இப்போ சட்டமன்றத்திலே ஜெயித்திருக்கிறாங்க. அப்போ அங்கெல்லாம் கேட்கவே வேண்டாங்கிற அளவுக்கு, போட்டியே இல்லைங்கிற அளவுக்கு தான் பெரிய ஒரு ஸ்வீப்பாக தான் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த 3 மாநிலங்களும் இருக்கும். இதை தாண்டி டெல்லியில் ஆம் ஆத்மி மேட்ரு ஒரு சிம்பதி ஃபேக்டராக எடுக்கிறாங்க. அது 7 தொகுதியில் 57% வாக்கு பலத்தோட பாஜக இருக்குது. பட் ஆம் ஆத்மி மேலே நடவடிக்கை எடுக்கணும், இந்த இதில் ஊழல்னு சொன்னதே காங்கிரஸ். அப்போ அது எப்படி Congress Aam Aadmi alliance work out ஆகுன்னு பார்க்கணும். பட் நான் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிம்பதி இருக்குது, ஒய்ஃபை வச்சு அவர் தெளிவாக அரசியல் பண்ணுறாருங்கிறத நான் மறுத்து பேச விரும்பலை. அவரும் அந்த சுச்சுவேஷனை கரெக்டாக தான் எதிர்கொள்கிறாரு. 1-2 தொகுதியில் அதுக்கு என்ன விளைவுகள் வருங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஹரியானாவில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி இருந்தாலும் 50% மேலே வாக்கெடுத்த கட்சி பாஜக. என்றாலும் இவங்க ஒரு கூட்டணிக்கு ஒரு மதிப்பு கொடுத்து குருஷேத்திரம் அந்த ஜாட்டு டாமினேட்டட் 1-2 தொகுதியில் ஒரு 10 தொகுதியில் 2 தொகுதிக்குள்ளே என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதுவும் modi வேவ் நல்லா இருந்ததுன்னா எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிடும். அடுத்து ஜார்க்கண்ட், அங்கேயும் அலையன்ஸை பாஜக ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டாங்க. பட் இந்த ஹேமந்த் சோரன் அரெஸ்ட்டு ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்தாங்கிறத லைட்டாக பார்க்கலாம். பெரிய விளைவுகள் ஒன்றும் ஏற்படுத்தாது. இன்னும் இந்த ஹேமந்த் சோரனையும் மீறி ஜார்க்கண்டில் ஸ்வீப் பண்ணி, அரவிந்த் கெஜ்ரிவாலையும் மீறி டெல்லியில் ஸ்வீப் பண்ணிட்டுன்னா தமிழ்நாட்டில் இருக்குது ஊழலை எதிர்த்து நடவடிக்கை எடுத்தால் நல்ல ஒரு ஆதரவு வளையம் கிடைக்கும் போது அதிமுகவை க்ளோஸ் பண்ணக்கூடிய அவ்வளோ வேலையும் பாஜக அது பிறகு செய்யாமல் இருக்காது. இப்போ 2024 எடப்பாடிக்கு எதிராக ஐடி வராது, இடி வராது, சிபிஐ வராதுன்னா வந்து அவர் பெரிய ஹீரோ இசம் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அதை வராதுன்னு சொன்னோம், வரல, வரக்கூடாதுன்னு சொன்னோம். காரணம் அந்த சூழ்நிலையில் ஹீரோயிசம் எடுத்துருவார், ஹீரோ ஆயிடுவாருன்னு. இனிமேல் ரிசல்ட்டில் டெல்லி ஸ்வீப்பு, உத்தரகண்ட் ஸ்வீப்புன்னா தமிழ்நாட்டில் master the art of ditching Edappadi பழனிசாமியை modi என்ன பண்ணுறாருங்கிறத அப்போ பார்த்துடலாம். என்றாலும் எடப்பாடி வந்து சசிகலா வீழ்த்தணுங்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாருங்கிறதும் ஒரு இது உண்டு. அது இந்த விஷயம் எடப்பாடிக்கு தெரியும், நாம் modi அவர்கிட்ட என்ன பேசியிருப்பாருங்கிறது நமக்கு அது புரியும். என்றாலும் அரசியல் ரீதியாக ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் லாபம் வருங்கிறது டெல்லியிலையும் உத்தரகண்ட்லேயும் உறுதிப்படுத்தப்பட்டுனா அந்த நடவடிக்கை அதிமுக ஊழல்வாதிகளுக்கு எதிராக தான் எடுக்கப்படும் நம்புகிறேன். அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆந்திராவில் கழிஞ்ச முறை modi க்கு சீட்டு கிடையாது. இப்போ நாயுடு 2014 ஜெயித்த அணி நாயுடு பவன் கல்யாண் பாஜக 6 சீட்டு ஒரு அணி அமைஞ்சிருக்கு,
ரொம்ப பலமான அணியாகவும் பார்க்கப்படுது.
எஸ். அடுத்து கர்நாடகாவில் கலைஞரையும் ஸ்வீப் பண்ணாங்க. இப்போ வந்து தேவகவுடா ஒரு 8-10% வாக்குள்ள ஒக்காலிகா வாக்குள்ள அவரும் கூட்டணிக்குள்ளே வராரு. பட் கர்நாடகாவில் அவங்களுக்கு சித்தாராமையாவுக்கு செல்வாக்கையோ சிவகுமாருக்கு செல்வாக்கையோ ரெய்டால சிவகுமார் கிடைச்ச அனுதாபத்தையோ நாம் குறைச்சி மதிப்பிடலை. சிவகுமாருக்கு ஒரு ஜாதியில் ஒரு அனுதாபம் இருந்தது.
அது சட்டமன்ற தேர்தலையும் தெரிஞ்சது. என்றாலும் 50% வாக்கு வருது. அடிஷ்னலாக ஒரு தேவகவுடா ஒரு 7-8% இருக்குன்னு சொல்லும்போது கர்நாடகா ஸ்வீப் பண்ணிடுவாங்கன்னு தான் கருதுறேன். கேரளாவில் ஒரு 4 சீட்டில் ஃபைட் இருக்கும். நான் உறுதியாக கூட நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா கம்யூனிஸ்ட்டு கீழே போச்சுன்னா காங்கிரஸ் அந்த தொகுதிகளை கிறிஸ்டின் முஸ்லீம்ஸை கன்சால்டேட் பண்ணி ஜெயித்துருவாங்க. அதுதான் ராஜீவ் சந்திரசேகர் எதிராக சசி தரூர் அதை தான் பேசுகிறாரு. பன்னியம் ரவீந்திரனும் ஃபைட் பண்ணி மும்முனை போட்டி வந்தால் ஒரு வாய்ப்பு வந்துடலாம். திருச்சூரில் கிறிஸ்டின்ஸ் ஆதரித்தா ஒரு வாய்ப்பு வந்துடலாம். இது முரளிதரன் ஆட்டிங்கல்ல ஜெயித்தரலாம். பத்தனம்திட்டாவில் அனில் ஆண்டனிக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். இதெல்லாம் மும்முனை போட்டியில் வாய்ப்புன்னு தான் நான் சொல்கிறேன். பாஜக வந்து அந்த இடத்துக்குள்ளே வெற்றி கோட்டை தொடணும்னா மும்முனை போட்டி வரணும். கம்யூனிஸ்ட்டு கீழே போய் இருமுனை போட்டி வந்துட்டுன்னா அது காங்கிரஸ் ஜெயித்துருவாப்புல. நம்ம யதார்த்தத்தை தான் கரெக்டாக பேசுகிறோம். இதில் இன்னைக்கு விஜயனுக்கு ஊழலுக்கு modi பார்க்குறாரு. modi வந்து ஒரு பரிவோட பார்க்குறாரு. விஜயனுக்கு ஊழல் மேலே modi நடவடிக்கை எடுக்கலைன்னு இன்னைக்கு காங்கிரஸ்காரங்க rahul காந்தியே பேசியிருக்கிறாரு. இதைத்தானே நீங்கள் டெல்லியிலையும் பேசுனீங்க. அப்போ இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிம்பதின்னு நீங்கள் ட்ராமா போட்டிங்கன்னா ஊழல்னு நடவடிக்கை எடுக்க சொன்னதே காங்கிரஸ் தானே. இப்போ விஜயனுக்கு மேலே ஊழல் நடவடிக்கை எடுக்க சொல்கிறதே காங்கிரஸ் தானே. modi யை பொறுத்தவரையில் ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் தான். விஜயன் வந்து எந்த சூழ்நிலையிலும் காங்கிரஸுக்கு எதிராக இருப்பாருன்னு சொல்லும்போது இடதுசாரியில் பிரதான எதிரி காங்கிரஸுக்கு எதிரான ஒருத்தர் இருக்கிறாரு. அது நமக்கு ஒரு வகையில் அரசியல் ரீதியாக லாபம் தான்னு அவர் பார்ப்பார். ஸோ கேரளாவில் பெருசாக சீட்டு வந்துடும் நான் நம்பலை. 4 சீட்டில் கிடைச்சா லாபம். தமிழ்நாட்டில் என்டிஐக்கு வந்து ஓபிஎஸ் டாப்பாக இருக்காருன்னு ஐபி ரிப்போர்ட்டு, எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டெல்லாம் ஓபிஎஸ்க்கு ஒரு சிம்பதியெல்லாம் வந்திருக்காருன்னு இருக்குது. மற்ற இடங்கள்லாம் ஃபைட்டுங்கிற லெவலில் தான் நான் பார்க்குறேன்.
கோயம்புத்தூர் கூடவா?
கோயம்புத்தூரோட ஃபைட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் ஃபைட்டுன்னு தான் கோயம்புத்தூரை பார்க்குறேன். நம்ம அண்ணாமலை சாதிச்சிருவார், சாதிக்கிறாருங்கிறது வேறு விஷயம். பட் நான் நாளைக்கு நான் அக்கௌண்டபிலிட்டி எனக்கு இருக்கணுங்கிறத நான் பார்ப்பேன். வெற்றி பெற்றா மகிழ்ச்சி, அதில் எனக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. அதே மாதிரி தினகரனும் வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஸோ இங்கே ஒன்றும் பெருசாக தமிழ்நாட்டில் எதிர்பார்ப்புக்குள்ளே நம்ம இல்லை. தமிழ்நாட்டை வச்சு 2014 19 modi ஆட்சிக்கு வரல. 2029க்கான ஒரு அஸ்திவாரமாட்டு இங்கே 15% வாக்கை என்டிஏ கடந்துட்டுன்னா அது நல்லா தான் இருக்கும். அது பிறகு modi ஒருத்தரை சிஎம்மாக முன்னிறுத்தி ஒரு 26லேயே அது சாதிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். எடப்பாடியை ரொம்ப கீழே தள்ளுறதுக்கு அதுவும் துணை புரியும்னு தான் பார்க்குறோம். ஏன்னா எடப்பாடி வந்து குருஷியல் டைமில் modi பிரதமருங்கிற லெவலில் கூட்டணி இல்லாமல் பண்ணிட்டார். அப்போ அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் அவரை எப்படி வீழ்த்துறது இல்லைங்கெல்லாம் செய்ய தான் செய்வாங்க. அது ரிசல்ட்டுக்கு பிறகு அதை ஒரு பெரிய ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு பெரிய பிளானாட்டே செய்யலும். யார் யாரெல்லாம் கை வைக்கிறது, யார் யாரெல்லாம் கை வைக்காண்டாங்கிறதெல்லாம் அவங்க பிறகு அதில் ஸ்கெட்சு போட்டு அது மூவ் ஆகும். அது மீண்டும் சொன்ன மாதிரி டெல்லி ஜார்க்கண்ட் ரிசல்ட்டை பொறுத்து அது அமையும். இதை தாண்டி தெலுங்கானாவில் காங்கிரஸும் எழும்புவாங்க, பாஜக 4 சீட்டு வச்சுருக்கவங்க அவங்களும் எழும்புவாங்க. ஏன்னா 7% அசம்பிளியில் இருக்கும்போது அவங்க 19% பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதே வேளையில் 14% இன்றைக்கி அசம்பிளிக்கு வந்துட்டாங்க. 29% வரை பார்லிமெண்ட்டுக்கு வருவாங்க. அப்போது 4 சீட்டுங்கும்போது நிச்சயமாக அது 6-7 சீட்டு வரை தெலுங்கானாவில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது தடவை வந்த முஸ்லீம் டாமினேட்டட் சீட்டெல்லாம் இந்த தடவை பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்க்குறேன். ஒரிசாவில் அசம்பிளி நவீன் பட்நாயக்கு சாதகமாக இருந்தால் அட் ஏ டைம் பார்லிமெண்ட் நடந்தாலும் அது modi க்கு சாதகமாக வருது. வெஸ்ட் பெங்காலில் 18ங்கிறத உயர்த்தி மேலே கொண்டு வர்றதுக்கு பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க திட்டமிட்டு கரெக்டாக காய் நகர்த்துறாங்க. அது மட்டும் இல்லை, ராமர் கோயில் கட்டின பிறகு தோத்தா அது இந்துக்களுக்கே அவமானங்கிறது தான், அதிக ஓட்டை போல் பண்ணுங்கிறதான் RSS வந்து ஒவ்வொரு தொகுதிகளிலையும் இந்துக்கள் ஓட்டை, எல்லா பிரிவு இந்துக்கள் ஓட்டையும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க போல் பண்ணுவாங்க. யூபி பீகாரில் நீங்கள் modi இடஒதுக்கீடை காலி பண்ணிடுவார், modi கான்ஸ்டியூஷனை குப்பை தொட்டியில் போடுவார்லாம் சொல்லி இந்துக்களை பிளவுபடுத்த நினைக்கும் போது modi வந்து எல்லா இந்துக்களையும் அவரால் ஒற்றுமைப்படுத்த முடியும். Upper caste Hindu, OBC Hindu, EBC Hindu, SC Hindu, ST Hindu, எல்லா இந்துக்களையும் modi ஒற்றுமைப்படுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தொலைக்காட்சியில் சொன்ன மாதிரி பாரத திருநாட்டில் 1000 ஆண்டுகளாட்டு கூட வந்த யாருமே வந்து இந்துக்களை இந்த அளவுக்கு ஒற்றுமைப்படுத்தினவங்க இல்லை. அரசியல் அரங்கத்தில் நெஹ்ரு, இந்திரா காந்தி உட்பட இந்துக்களின் ஆதரவை இந்த அளவு பெற்ற தலைவர் யாருமே இல்லை. இந்துக்களின் ஆதரவிலேயே ஓரளவு முஸ்லீம்கள் ஆதரவிலேயும் நெஹ்ரு சாதனையை 2024இல் modi முறியடிப்பார். ஸோ அந்த இந்துக்களை பிளவுபடுத்தலாங்கிற அரசியல் வந்து நீங்கள் அத்வானிகிட்ட நடக்கும், வாஜ்பாய்கிட்ட நடக்கும், modi கிட்ட நடக்காது. தைரியமாக அதை எதிர்கொண்டுட்டார். ஆமாம், நான் எஸ்சி இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், அம்பேத்கரால் தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன், நான் ட்ரைபல் எஸ்டி இந்துக்களுக்கு நான் உண்மையானவன் தான், பிர்சா முண்டா புகழை பாடக்கூடியவன் நான் தான், தரமான கல்வியும் தரமான உணவும் எஸ்டி மக்களுக்கு கிடைக்கிறதுக்கும் அவங்க தொழில் முனைவோராட்டு வளர்றதுக்கும் அவங்க இதை சிந்திக்கிறது நான் தாங்கிறத நிரூபிக்கிறாரு. ஓபிசி, நானே ஓபிசி தான், நேற்று என்னை வந்து ஓபிசி வரக்கூடாதுன்னு நீச்சி இழிவான தொழில் செய்யக்கூடியவன், இழிவான ஜாதியை சேர்ந்தவன், டிஸ்ட்ரக்டிவ் தொழில் செய்யக்கூடியவன்லாம் நேற்று என்ன நீங்கள் விமர்சனம் பண்ண மணிசங்கர் ஐயரும் பிரியங்கா காந்தியும் நான் வந்துட்டேன், பிராமணர்கள் தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள பிராமணர்கள் எனக்கு வாக்களிச்சிட்டான்னு சொன்னதும் இன்னைக்கு நான் வந்து உயர் ஜாதிக்கு ஆளுங்கிற மாதிரி எனக்கு எதிராக தப்பான விமர்சனம் பண்ணீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான ஆள் ட்ரிபிள் டலா கொண்டு வந்து முஸ்லீம் பெண்களை ப்ரொக்ரெசிவ் அவுட்லுக்கு லிபரேட் பண்ணது modi தான். முஸ்லீம் தாய்மார்களும் பெண்களும் கஜ் யாத்திரைக்கு பெரிய அளவு செல்லக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணது பாஜக அரசாங்கம் தான். பஸ்மந்தா முஸ்லீம்களுக்காக பேசுகிறது பாஜக தான். தீவிரவாத எதிர்ப்புங்கிற இதுக்குள்ள கேரளாவில் வந்து ஒரு சீட்டு வரலாம், திருச்சூரில் சுரேஷ் கோபி கிறிஸ்டின்ஸ் போட்டால் அவங்கள அரவணைச்சு அரசியல் பண்ணுறது பாஜக தான்னு ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான தலைவர் நாங்கிறத அவர் காட்டுறாரு. பிரதமர் பதவி ஒரு குடும்பத்துக்கு தாங்கிறத நினைக்கக்கூடியவங்க மத்தியில் எல்லா இந்தியர்களின் ஆதரவில் நெஹ்ரு சாதனையை முறியடிக்க போகக்கூடியவனாங்கிறத அவர் முன்னெடுக்கிறாரு. குறிப்பாக மூன்றாவது முறையும் அவருக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாததான் அவருக்கு வெற்றிக்கு முக்கிய காரணம். அதுதான் நான் முக்கிய காரணமாக கருதுகிறேன். 2014லேயும் எதிராக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, 19லேயும் இல்லை, 24லேயும் இல்லை. உடனே இப்போ உடனே வாஜ்பாய் இந்தியா ஷைனிங்னு சொன்னாங்களே, அப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் ஜெயிக்கலையான்னு கேட்பாங்க. அது வாஜ்பாய்க்கு தோல்வி காரணம்னா கலைஞர் போயிட்டார், கலைஞர் சோனியா பிரைம் மினிஸ்டர் வரலான்ட்டு போயிட்டார். அப்போ தமிழ்நாட்டிலேருந்து எப்படி ஜெயிக்கும்? வெறும் ஜெயலலிதாவை நம்பி எப்படி ஜெயிக்கும்? ஜீரோ. சரிதானா? அடுத்தால ஆந்திராவில் சந்திரசேகர் ராவ் போயிட்டார். தெலுங்கானா சந்திரசேகர் ராவ் சோனியா அம்மையார்கிட்ட கூட்டணி வச்சுட்டாப்புல. நாயுடுவும் அந்த குஜராத் பிரச்சனைக்குள்ளே பட்டும் படாமல் இருந்து அது காலி ஆயிட்டு. அடுத்து பஸ்வான் காங்கிரஸ் கூட கூட்டணி போயிட்டாப்புல, அது காலி. அடுத்தால 99ல் சரத்பவாரும் காங்கிரஸும் பிரிஞ்சு நின்று தோத்துட்டாங்க. மொத மொத பாஜக அங்கே ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு தோத்தவங்க ஒன்று சேர்ந்து வராங்க. அப்போ 99க்கும் 2004க்குள்ள வித்தியாசம். ஆந்திராவில் மெஜாரிட்டி சீட்டு வச்சிருந்த ஆந்திராவில் சந்திரசேகர் ராவ் காங்கிரஸ் கூட போனதில் அடி. மெஜாரிட்டி சீட்டு வச்சிருந்த பீகாரில் ராம்விலாஸ் பஸ்வான் காங்கிரஸ் கூட போனதில் அடி. மகாராஷ்டிராவில் பிரிஞ்சு நின்ன காங்கிரஸும் என்சிபியும் சரத்பவாரும் சோனியாவும் சேர்ந்து நின்னது அடி. இதையும் தாண்டி உள்கட்சிக்குள்ள கல்யாண் சிங்கால 29 சீட்டு வந்து 10 சீட்டாட்டு யூபியில் மாறிட்டு, உள்கட்சிக்குள்ளே கேசுபாய் பட்டேல், சங்கர் சிங் வகைலா இந்த மாதிரிப்பட்ட இதில் குஜராத்லேயும் கொஞ்சம் சீட்டு குறைஞ்சது. சரி, உள்கட்சி விஷயத்தையாவது விடுங்க. இந்த 3 மேட்டரும் தெளிவு தானே. பிரிஞ்சு போன சரத்பவாரும் சோனியாவும் சேர்ந்து நின்னது, சந்திரசேகர் ராவ் தெலுங்கு காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சது, பஸ்வான் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சது. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களில் வாஜ்பாய் பிரதமருங்கிறது விழுந்தது. அதுவும் 999ல் என்ன பெரிய தனி மெஜாரிட்டியாக இருந்தது, ஒரு 40 சீட்டு அதில் குறைஞ்சது. இன்னைக்கு அந்த மாதிரி எந்த சம்பவமும் modi க்கு இல்லை,
எந்த விதமான பின்னடைவும் இப்போதைக்கு இல்லை.
இல்லை இல்லை அரித்மெட்டிக்கலாக இல்லை, அரித்மெட்டிக்கலாக இல்லை. அப்போ அன்னைக்கும் வந்து modi வந்து அன்னைக்கும் வந்து வாஜ்பாய் வந்து மத்திய பிரதேசத்தில் கூடுதல் சீட் எடுத்தார். அதாவது சத்தீஸ்கர் சேர்ந்து தான் இருந்தது, கூடுதல் சீட் எடுத்தார். 99ஓட 2004 கூட எடுத்தார். கர்நாடகாவில் 99ஓட 2004 கூட எடுத்தார். அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தக்கன ஒவ்வொரு பிரத்யேக காரணங்களுக்காக தான் அது நடந்தது. தமிழ்நாட்டில் கலைஞர் கூட்டணியிலிருந்து அவர் 99ல் சீட் எடுத்தவர் வந்து ஜெயலலிதா கூட்டணியில் சீட் எடுக்க முடியலன்னா கலைஞர் கூட பாமக, மதிமுக, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வெறும் பாஜக அதிமுகவை காலி பண்ணி 0 சீட்டாட்ட ஆக்கிட்டாங்க. ஸோ இது இந்த மாதிரிப்பட்ட எந்த பிரத்யேக சூழ்நிலையும் எந்த பிரத்யேக பின்னடைவும் இந்தியாவுக்குள்ள modi க்கு இன்னைக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவில் தேவகவுடா 8% ப்ளஸ்ஸு, வெஸ்டர்ன் யூபியில் ஆர்எல்டி இவர் சரண் சிங் ஜி கே பேரன் ப்ளஸ்ஸு, இது உபேந்திர குஷ்வாகவும் மாஞ்சியும் பீகாரில் சின்ன ப்ளஸ்ஸு. இந்த மாதிரி பல ப்ளஸ்ஸுகளை தான் modi பார்த்துருக்கிறாரு. உடனே தமிழ்நாட்டில் எடப்பாடி போயிட்டார். ஏற்கனவே ஒரு தோல்வி சாமி, அந்த தோல்வி சாமியை வச்சு என்னத்தை கண்டார் modi? போனால் போயிட்டு போகிறாரு, என்ன ஆக போகுது? சேர்ந்து நின்னே தோல்வி தான். சேர்ந்து நின்னா modi க்கு வந்து இவருக்கு எதிரான வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பையும், இவருக்கு எதிரான வன்னிய வெள்ளாள கவுண்டருக்கான இதர ஜாதி எதிர்ப்பையும், வன்னிய கவுண்டருக்கான இதர ஜாதி எதிர்ப்பையும் பேஸ் பண்ணி 19 மாறி போனோம். இப்போது கட்சி வளருது, 29க்காவது இங்கே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பஞ்சாபில் 2 சீட்டு பாஜகவுக்கு வந்து 2 சீட்டு அகாலிடாலுக்கு வந்து இப்பவும் குறைஞ்சபட்சம் 2 3 வராமல் இருக்காது. ஸோ கட்சியும் வந்து பஞ்சாபில் கொஞ்சம் வளருது. ஸோ இந்த வகையில் பார்த்தா அலையன்ஸ் போனதில் பஞ்சாபில் 2 சீட்டு இருந்த பஞ்சாபில் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. அலையன்ஸ் போனதில் ஒரு சீட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் பாதிப்பு இல்லை. பட் ஒரே ஒரு ஸ்டேட் மட்டும் நான் செக்கில் வைக்கிறேன். உத்தவ் தாக்கரே ஒரு லீடர், அவர் போயிட்டார். அவருக்கு பதிலாக ஷிண்டே, நிறைய எம்பிக்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சிம்பல் இருக்குது. ஆனால் அவர் ஆர்கனைசர் தான். அஜித் பவார் எம்பிக்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பட் ஆர்கனைசர் தான். பவர்ஃபுல் லீடர்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்காங்க, ஆர்கனைசர் தான். இந்த ஒரு இடம் மட்டும்தான் பாஜகவுக்கு வந்து 2019ஓட அர்த்மேட்டிக்கலி வந்து வீக்கான இடம்.
அப்போது இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி மட்டும் இருக்குது சார்.
அப்படி இருக்கும்போது
என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நீங்கள் சொன்ன இந்த ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்போது அங்கே பாஜகவினோட கை ஓங்கும் இல்லையா? கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வச்சு தான் இப்போ ஆட்சி அமைச்சிருக்காங்க. இருந்தாலுமே பாஜக தனி பெரும்பான்மையாக அங்கே ஒரு மிகப்பெரிய கட்சியாக ஆல்ரெடி இருக்கும்போது அவங்களோட கை பயங்கரமாக ஓங்குமே.
கண்டிப்பாக பயங்கரமாக ஓங்கும். அதைத்தான் அவங்க யோசிக்கிறாங்க. நம்மளை போன்றவங்க வந்து சரத்பவார் கூட ஒட்டுமொத்தமாக டீல் போட்டால் பிரச்சனையே இல்லைன்னு சொல்லும்போது பாஜக பெரிய அளவு வளர்ந்துரும், அந்த நம்பிக்கையை மாநில கட்சிக்காரங்களோட உணர்வை மதிச்சு பண்ணுவோங்கிறவ தான் பண்ணுறாங்க. அதுதான் அவங்களோட மூவாட்டம் அங்கே இருக்குது. நான் உத்தவ் தாக்கரேங்கிற லீடர் வெளியேறி இருக்கிறார். அந்த இடத்துல 2 ஆர்கனைசர்ஸ் பவர்ஃபுல் எம்பி எம்எல்ஏ கூட வந்திருக்கிறாங்க. அது ஓரளவு காம்பன்சேட் பண்ணிரும் நம்புகிறேன். 41 சீட் இருந்த இடத்துக்குள்ளே காம்பன்சேட் பண்ணிடும். ப்ளஸ் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அவங்கள்ட்ட இல்லாதது modi க்கு ஒரு லாபத்தை கொடுத்ததுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இது நடந்துட்டுன்னா மகாராஷ்டிராவிலே பட்னாவிஸ் வந்து ஒரு பெரிய தலைவராட்டு வந்து பாஜகவுக்குள்ளே எழும்பி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் வந்து மிக பிரகாசமாக இருக்குது. இன்னொன்று, எதிரணியில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. காங்கிரஸுக்கும் மற்றவங்களுக்கும் குழப்பம் இருக்குது. கேரளாவில் பெரிய குழப்பம் வந்து modi க்கு ஆள் சிபிஎம் சீஃப் மினிஸ்டர், அதனால நடவடிக்கை இல்லைன்னு rahul காந்தி சொல்கிறார். அப்போ இப்போ நடவடிக்கை அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே எடுக்கலைன்னா modi க்கு ஆள் கெஜ்ரிவால், அதனால இல்லைம்பார். இப்போ எடுத்ததும் அது ஒரு சிம்பதி வந்துடும்னு அந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணுறாங்க. இன்னும் காங்கிரஸுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் முஸ்லீம் ஓட்டில் பெரிய சண்டை இருக்குது. அதுவே அவங்களுக்குள்ள ஒரு நல்லிணக்கத்தை கெடுக்கும்.
அவங்க மூணாவது முறையும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு ப்ரொஜெக்ட் பண்ண முடியாத பலகீனத்தில் இருக்காங்க. நாட்டு நிலைமையில் இன்னைக்கு நாட்டின் ஒற்றுமை, நிலையான ஆட்சி, ஒரு திறமையான பிரதமர்னா இருக்கிறதுல வந்து modi யை விட்டால் இங்கே ஆள் இல்லைங்கிற சூழ்நிலை தான் பல மாநிலங்கள்லையும் இருக்குது. ஸோ இந்த அரசியலில் modi வந்து பெரிய வெற்றியை பெறுவாருங்கிறது 100க்கு உண்மை. ப. சிதம்பரம் ட்விட்டர் போடுறாரு, rahul காந்தி பேசுகிறதெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே படித்து பேசி எழுதி ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுடுங்க. அந்த ரிசல்ட் வர்றது வர சந்தோஷப்பட்டுக்கிடுங்க. என்ன தமிழ்நாட்டில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. உங்கள் 53% ஸ்டாலின் அணி ஏற்கனவே எடுத்திருக்கு. கமலஹாசன் எதிர்போட்டு இல்லாத ஒரு கூட்டணிக்கு வந்துட்டார். இதே பிரின்சிபலில் தான் வந்து மற்ற எல்லா இடத்துலையும் modi ஸ்ட்ராங்காக இருக்கார். 2019 விட பல மாநிலங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அவருக்கு எதிரான பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே இல்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சதோட மாறா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரும் ஜெயித்திருக்குது. ஸோ modi வந்து பெரிய வெற்றியை பெறுவாருங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், லாஜிக்காக தான் சொல்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க modi வெற்றி பெறுவாருங்கிறத உறுதியாக நம்புவாங்க. நெஹ்ருவின் சாதனையை முறியடித்து மிகப்பெரிய சாதனையாளராக modi வருவார். இதே இடம் நீங்கள் வாஜ்பாய் அத்வானிகிட்ட அந்த மிரட்டலை மிரட்டினீங்கன்னா அவங்க பயந்துருப்பாங்க. ஆமாம், நான் பிராமண இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், கயஸ்தா இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், பண்டாரி ஜெய்ஸ்வால் இந்துக்களுக்கு நான் உண்மையானவன் தான், பூமிகார் இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், குர்மி இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், கோரி இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், மராத்தா இந்துக்களுக்கு நான் உண்மையானவன் தான், ஜாட்டு இந்துக்களுக்கு உண்மையானவன் தான், எஸ்சி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நான் உண்மையானவன் தான், ஜாதவ்களுக்கு உண்மையானவன் தான், சாமர்ஸுக்கு உண்மையானவன் தான், பாசிகளுக்கு உண்மையானவன் தான், கோண்டு ட்ரைபல் உட்பட அனைத்து ட்ரைபல்களுக்கும் நான் உண்மையானவன் தான், எல்லா இந்துக்களுக்குமான ஒரு தலைவன் நான் தாங்கிறத modi வந்து சேலஞ்ச் பண்ணி அதை எதிர்கொள்கிறாரு. அதில் அவர் வெற்றியும் பெறுவார், பெரிய வெற்றியை பெறுவார். இன்னும் சொல்ல போனால் 1000 ஆண்டுகளாட்டு இந்து சமுதாயத்துக்கு modi மாதிரி பாரத திருநாட்டில் அனைத்து தரப்பு இந்துக்களின் ஆதரவும் பெற்ற ஒரு தலைவன் வந்ததில்லை. அந்த தலைவனாக modi இருக்கிறாரு. அவரை வந்து நாட்டு பற்று கொண்ட முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஆதரிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் modi மிகப்பெரிய வெற்றியை மூன்றாவது முறையும் பெறுவார். இது உறுதி உறுதி.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தியமைக்கு ரொம்பவே நன்றி sir.
AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.